திருமந்திரத்தில் அதை பார்ப்போம். திருமந்திரத்தில் வந்து திருமூலர் என்ன பண்றாருன்னா பஞ்சாக்கரத்தை பிரிக்கிறார். ஸ்தூல பஞ்சாக்கரம், சூட்சும பஞ்சாக்கரம், அப்புறம் அதிசூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னு பிரிக்கிறார். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. எதுக்காக இந்த மாதிரி இதை சூக்கும பஞ்சாக்கரம் அதிசூக்கும பஞ்சாக்கரம் பிரிச்சிருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் காரணங்கள் இருக்குது. இது வந்து நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஸ்தூல பஞ்சாட்சரமா நிற்கும். ஆனா இதுக்கு மேல சூக்கும பஞ்சாக்கரம் இருக்கு, அதையும் இந்த நால்வரும் பாடியிருக்கிறார். இப்போ மாணிக்க வாசகரே முதல்ல நமச்சிவாய வாழ்க அப்படின்னு ஆரம்பிச்சார். ஆனா பின்னால அதே சிவாய நமன்னு பாடுறார். நானே யோதவம் செய்தேன் சிவாய நமயன பெற்றேன் தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே. கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்து அலைந்து எய்த்தொழிந்தேன். கருவாய்க் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன். உருவாய்த் தெரிந்து உன் நாமம் பயின்றேன். உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. அப்பர் சுவாமிகள் தேவா. அதனால அவங்களும் பாடியிருக்காங்க. ஆனா சாத்திரங்களில் சிறந்தது திருமூலர் திருமந்திரம். திருமந்திரம் எண்ணாயிரம், திருமந்திரத்தை ஊன்றி படிக்க. இது வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள். திருமந்திரம் மூவாயிரம் தான் இருக்கு. ஆனா இன்னும் ஐயாயிரம் நமக்கு தெரியல. திருமந்திரம் எண்ணாயிரம்னு எழுதுறார் சாமி எழுதுறார். இன்னும் ஐயாயிரம் பாட்டு எங்க போச்சுன்னு நமக்கு தெரியல, அதை தேடி பிடிக்கணும். அவர் சொல்றார், அஞ்செழுத்து மந்திரத்தை ஸ்தூல பஞ்சாட்சரம் நமச்சிவாய. ஒன்று கண்டேன் இவ்வுலகுக்கு ஒரு கனி, நன்று கண்டாய் அது நமச்சிவாய கனி. மென்று கண்டால் அது மெத்தென்றிருக்கும், தின்று கண்டால் அது தித்திக்கும் தானன்றே. அதை ஒரு கனியா சொல்றாரு, நமச்சிவாய கனி. அதை வந்து சாப்பிடணுங்கிறார். முதல்ல நமச்சிவாய கனின்னாரு, இன்னொரு இடத்துல நமச்சிவாய பழம். தின்று கண்டேற்கு அது தித்தித்தவாறன்றே. முதல்ல தித்திக்கும் அப்படின்னாரு, நான் தின்னேன் அது தித்தித்ததுன்ட்டார். தின்று கண்டேற்கு அது தித்தித்தவாறன்றே. இது நமச்சிவாயத்தை சொன்னார். அடுத்தது சூக்கும பஞ்சாட்சரத்தை சொன்னாரு. எளிய வாது செய்வார் எங்கள் ஈசனை ஒளியை உண்ணி உருகு மனத்தராய் தெளிய ஓதி சிவாய நம என்னும் குளிகை இட்டு பொன் ஆக்குவன் கூட்டையே, அது வந்து சிவாய நம. அதாவது ஸ்தூல பஞ்சாட்சரம், சூக்கும பஞ்சாட்சரம். அந்த சூக்கும பஞ்சாட்சரத்துக்கு மேலே அதிசூக்கும பஞ்சாட்சரம் போறார். சூக்கும பஞ்சாட்சரம் என்னன்னு கேட்டால் சிவய நம. அஞ்சு எழுத்து சொன்னார் இல்லையா, அஞ்சு எழுத்து. இப்போ சைவ சித்தாந்தம் சொல்றேன். இது பொருள், அருள், தெருள், மருள், இருள். அங்கையில் விரல் அஞ்செழுத்துமே. ஏன் நம்ம கையில் எல்லாம் அஞ்சு விரல் இருக்கு அப்படின்னு கேட்டா அஞ்சு எழுத்தை நினைவுபடுத்துவதற்காக. சார் சில பேருக்கு ஆறு விரல் இருக்கு அப்படின்னா அது ஆறு எழுத்துன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓம் சிவாய நமன்னு வச்சுங்க, இல்லாட்டி சரவண பவான்னு வச்சுங்க. சில பேர் அது சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் இந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கோம், இல்லாட்டி இந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கோம். நான் சொல்கிறது இது உங்களுக்கு ரொம்ப இடக்காத்தான் இருக்குது, இது எடுத்துடலாமே அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, சார் இது ரொம்ப உள்ளதுங்க, இது அதிர்ஷ்டமுங்க, இதை எடுத்துட்டா அதிர்ஷ்டம் போயிடும்பா. அது நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எடுக்கிறதுக்கு. அது இருந்தாலும் பரவாயில்ல விட்டுருங்க, அது உங்களை என்ன பண்ணுது அப்படிம்பாங்க. நானெல்லாம் அதை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அது உங்களை என்ன பண்ணுது. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதிதானே, சிவ சிவ என்றிட சிவகதிதானே. அப்போ அதிசூக்கும பஞ்சாக்கரத்துல சி வ ய ந ம, சீன சிவம் பொருள், வான அருள் அருட்சக்தி, சிவ யாங்கிறது ஆன்மா, யகரம் ஆன்மா, சிவ ய ந ம ரெண்டு மலம், இது திரோதான சக்தி, ஆ மறைத்தல், இது மாயை. இந்த மாயையெல்லாம் நீங்கி இந்த ஆன்மா என்ன பண்ணணும், சக்தியை அடைய வேண்டும். இந்த சக்தி சக்தியோடு சேர்ந்து சிவத்தை போய் கூடணும். இதுதான் சின்முத்திரை. இந்த மலங்களை எல்லாம் விட்டு இந்த ஆன்மா அருள் சக்தியோடு சேர்ந்து அந்த அருட்சக்தி சிவத்தோட கொண்டு போய் சேர்க்கணும். அம்மா கொண்டுகிட்டு போய் குழந்தைய அப்பாவிடத்துல சேர்க்கணும், தாயார் கொண்டுகிட்டு போய் தந்தையின் இடத்துல சேர்க்கணும். இதுதான் சைவ சித்தாந்தம், இதுதான் சின்முத்திரை. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய், ஆ பார்த்தீங்களா மேலே உட்காந்துருக்காரு பாருங்க, மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வார். அவருக்கே அந்த காலத்தில் நாலு பேர் தான் போய் உட்கார்ந்தாங்க, நிறைய பேர் போய் உட்காரல. ஆனால் இங்கே இத்தனை பேர் இருக்கிறீங்க, பரவாயில்ல. சிவாய நமன்னு சொல்லும் போது சிவசிவ சி வ இது யா நாமா இருக்கு பார்த்தீங்களா? இந்த அஞ்சு எழுத்துல சீங்கிறது பொருள் ஆகிய சிவம், வாங்கிறது அருட்சக்தி, இது ஆன்மா, இது திரோத மலம், இது வந்து மாயை மலங்கள். இந்த மூணும் கொஞ்சம் பழுதுள்ளது. அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லைம்பாங்க இல்லையா?
அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அப்படின்னா என்ன? ஏதோ அஞ்சு குழந்தை பெற்றுது, ஏதோ ரெண்டாவது தேறிச்சுன்னு சொல்லுவாங்க. அது இல்லை, அஞ்சு எழுத்துல ரெண்டு எழுத்து தான் பழுது இல்லாதது. அதனால தான் எந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாலும் சிவசிவன்னு தான் எழுதியிருக்கு. பழுதில்லாத சொல் சிவ சிவ சிவ. அதனால தான் சிவ சிவ என்றிட சிவகதி தானே, சிவமாக ஆகி அந்த கதியிலேயே நிற்பார்கள்னு அர்த்தம். அந்த சிவன்னு சொல்லக்கூடியதுக்கு அடுத்த நிலை காரண பஞ்சாட்சரம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் சிவயன்னு ஒன்று இருக்குது, சிவய சிவன்னு ஒன்று இருக்குது. சிவய சிவங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு? சிவ ய சிவ. சிவய சிவன்னா சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடுவில் முருகன் உட்கார்ந்துருப்பார் தெரியுமா? சோமாஸ்கந்தர். அந்த சோமாஸ்கந்தர் வடிவம் தான் சிவய சிவ. இந்த ஆன்மா இருக்குது இல்லையா, அது சிவத்துக்கும் அருளுக்கும் நடுவில் இருக்கிறது தான் சிவய சிவ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாவும் போய் அருட்சக்தியும் போய் சிவத்தோட போய் ஒன்றிவிட்டால் கடைசியில் எது மிஞ்சும்? ஒன்னே ஒன்று தான் இருக்கும். காரண பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க. அதுதான் சி. அதுக்கு என்ன பேர் தெரியுமா? நாயை என்ன நோட்டுறோம்? அடைச்சி. நாயோட்டு மந்திரம் நான்மறை வேதம், நாயோட்டு மந்திரம் நாதன் இருப்பிடம், நாயோட்டு மந்திரம் நாதாந்த ஜோதி, நாயோட்டு மந்திரம் நாம் அறியோமன்றே. அதுக்கு பேர் நாயோட்டு மந்திரம்னு பேர். ஈரோட்டிலேருந்து நான் அங்கிருந்து இவ்வளோ வேலையை கெடுத்துக்கிட்டு என் வேலையெல்லாம் விட்டு போட்டு நான் இங்கே வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா ஈரோட்டு மந்திரம், ஈரோட்டு மந்திரம் இல்லை, இது திருமூலர் சொல்கிற நாயோட்டு மந்திரம். அற்புதமான சமாச்சாரம். சீன்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்டால், நம்ம எல்லாம் சீன்னு சொல்லக்கூடிய எழுத்து ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த சீன்னு சொல்லக்கூடிய எழுத்து ஒன்று இல்லை, அதுக்குள்ள அஞ்சு இருக்கு. அதுக்குள்ள அஞ்சு இருக்கு. சி எழுத்து தெரியுமா உங்களுக்கு? தெரியும் சார். எங்க சொல்லு பார்க்கலாம். இதா இப்படி சி அப்படின்னு எழுதுறோம். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டால் தெரியாது, நமக்கு தெரியும் இல்லையா? பழுத்தன ஐந்தும் பழமறை உள்ளே, விழித்து அங்கு உறங்கும் வினை அறிவாரில்லை, எழுத்தறிவோம் என்று உரைப்பர்கள் ஏதர். ஏதர்னா என்ன? முட்டாள் அப்படின்னு அர்த்தம். எழுத்தறிவோம் என்று உரைப்பர்கள் ஏதர், எழுத்தை அழுத்தும் எழுத்தறியார்களே. இதெல்லாம் பெரிய யோக நிலையில சொல்லக்கூடிய சமாச்சாரம். அதுல சொல்றாரு, அந்த சீக்கு விளக்கம் சொல்றார் ராமலிங்க சாமி. சி அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள என்னடா இருக்கு அப்படின்னு கேட்டா, சிகரம் அப்படிங்கும்போது சிகரமருந்த ஆ, திருப்புகழ். சிகரம் அப்படின்னா இப்ப புரிஞ்சுக்கங்க, இதுதான் சிகரம். அகரம்னு சொல்ல, ஆனாவுக்கு என்னன்னு சொல்றோம்? அகரம். புரியுதா? அருணகிரிநாத சாமி சிகரம் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? சிகரம் அருந்த வாழ்வது சிவஞானம். இப்போ அதுக்கு தான் விளக்கம் சொல்றேன். திருமந்திரமும் சைட் பை சைடு நடக்குது, அருட்பாவர் ராமலிங்க சுவாமிகளுடைய கருத்து நடக்குது, அருணகிரிநாத சுவாமிகளுடைய இதுவும் நடக்குது. சிகரம் அருந்த வாழ்வது சிவஞானம். அந்த சிகரம்னா என்ன அப்படின்னு கேட்டால் இதுதான் சி. இந்த சீன்னு சொல்லும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? சீனா இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்டால் இச் கூட்டல் இ, அதுதான் சி. இச் கூட்டல் ஈ தான் சின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. இச் கூட்டல் ஆ கூட்டல் ஈ மூணு எழுத்து வந்துருச்சு. அப்புறம் கூட விந்து நாதம் ரெண்டு இருக்கு, அதுவும் சேர்ந்து அஞ்சு எழுத்து அதுக்குள்ள இருக்கு, அஞ்சு உறுப்புகள் அதுக்குள்ள இருக்குது. ஓரெழுத்தில் ஐந்துண்டென்பார் வெண்ணிலாவே, ஓரெழுத்தில் ஐந்துண்டென்பார் வெண்ணிலாவே, அது ஊமை எழுத்தாவதென்ன வெண்ணிலாவே. ஓரெழுத்தில் ஐந்துண்டென்பார் வெண்ணிலாவே, அது ஊமை எழுத்தாவதென்ன வெண்ணிலாவே. இந்த ஒரு எழுத்துக்குள்ள இச் கூட்டல் இ ஆ கூட்டல் ஈங்கிறார். தொல்காப்பியம் தான் தமிழ் இலக்கணத்திலேயே தொன்மையானது, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது தொல்காப்பியம். அதுல அவர் சொல்றாரு, மெய்யின் இயக்கம் அகரமுடு சிவனும். சிவனும் அப்படின்னா சிவன் மூணு சுழினும். அப்ப சிவனும்னா பொருந்துதல்னு அர்த்தம். சிவன் இல்லை, பரமசிவன் இல்லை. மெய்யின் இயக்கம் அகரமுடு சிவனும். மெய் எப்படா இயங்கும் அப்படின்னு கேட்டா அகரத்தோடு சேர்ந்துதான் இயங்கும், அகரம் இல்லாம இயங்காது. அப்படி பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் எல்லா எழுத்துக்குள்ளேயும் அகரம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி பார்க்கும் பொழுது இச் கூட்டல் ஆ கூட்டல் ஈ கூட்டல் விந்து நாதம். சரி, சிகரமும் வகரமும் சேர் தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. சீவ சிகரமும் வகரமும் சேர் தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. அகர உகர மகர மூன்று சேர்ந்தா ஓம், ஓம்னு வரும். சிகரமும் வகரமும் அப்படி சொன்னாலும் சிவன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், ஆ உ இம் ஓம்னு சொன்னாலும் ஒண்ணுதான், வெறும் அருட்பெருஞ்சோதின்னு சொன்னாலும் இதுக்குள்ள எல்லாமே அடங்கி போச்சுன்ட்டார். இந்த ஆன்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்துக்கு வள்ளலார் விளக்கம் சொன்னார். என்ன சொன்னார்னா, புள்ளி அதிலிருந்து இத்தனை கட்டங்கள் பிரித்து போட்டு இப்படி வந்திருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய புள்ளி விந்து, அப்புறம் நாதம், பரவிந்து, பரநாதம், அபரவிந்து, அபரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், வாமசக்தி, ஜேஷ்ட சக்தி, ரௌத்ரி சக்தி, காளி சக்தி. இந்த ஆன்னு சொல்லக்கூடியதுக்குள்ள பன்னெண்டு அங்கங்கள் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்களா, நான் வேலை மனக்கட்டு இதையெல்லாம் உட்காந்து இதை பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு எம்எஸ் ஆர்த்தோ டாக்டரு என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. அப்புறம் இந்த ஆங்கிற எழுத்துக்கு வரி இலக்கணம் இருக்கு, ஒலி இலக்கணம் இருக்கு, தன்மை இலக்கணம் இருக்கு, உணர்ச்சி இலக்கணம் இருக்குது, உண்மை அனுபவ இலக்கணம் இருக்குது, வரலாற்று இலக்கணம் இருக்கு, உரு இலக்கணம் இருக்குது, சொரூப இலக்கணம் இருக்குது, சுபாவ இலக்கணம், செயற்கை இலக்கணம், அதிகார இலக்கணம், பொது இலக்கணம், சிறப்பு இலக்கணம், குண இலக்கணம். இப்படி நாற்பத்தி அஞ்சு இலக்கணம் இருக்கு ஆன்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்துக்கு. ராமலிங்க சாமிகிட்ட போய் சில பேர் கேட்டாங்களாம். இப்போ அவர் உரைநடை பகுதியில் ஆன்னு சொல்லக்கூடிய எழுத்து போட்டு இதில் எழுதியிருப்பார். அவர்கிட்ட சில பேர் அவரை டெஸ்ட் பண்ணுறதுக்காக சொன்னாங்களாம், தேவாரம் திருவாசகம் போன்ற பாடல்களில் கூட பொருள் விளங்காத இடங்கள் எல்லாம் சிலது இருக்குது, உங்கள் பாட்டிலையும் அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்களாம். இப்போ அவர் சொன்னாராம், என்னோட பாட்டில் அனந்தம் பிழை இருக்கிறதுன்னாராம். நம்மளாக இருந்தால் என்ன சொல்லி சொல்லியிருந்திருப்போம், யார் அவன், நீ என்னடா தப்பு கண்டுபிடிச்சா, நீ என் பாட்டில் என்னடா கண்டுபிடிச்சா தப்பு சொல்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம் நம்மளா இருந்தா. அவர் சொன்னார், என் பாட்டில் அனந்தம் பிழை இருக்கிறது, பரம கருணாமூர்த்தியாகிய அந்த இறைவன் அதை ஏற்றுக்கிட்டாரு, நீங்களும் கொஞ்சம் பெரிய மனசு வச்சுக்கோங்க ஏற்றுக்குங்களேன்னாராம் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாராம். இந்த ஆன்னு சொல்லக்கூடியதுக்கு இதுக்கு பன்னெண்டு உறுப்பு இருக்கு, நாற்பத்தி அஞ்சு இலக்கணம் இருக்குது. ஒவ்வொன்றா சொல்லி சொன்னாராம். நாற்பத்தி அஞ்சு இலக்கணம் இருக்குது, இது ஒரு எழுத்துக்கே இத்தனை இலக்கணம் இருக்குது, இன்னும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கு எத்தனை இலக்கணம் இருக்குது, இந்த எழுத்துக்கெல்லாம் சேர்ந்து சொற்களாகும்போது அதுக்கு இலக்கணம் இருக்குது, அந்த சொற்களெல்லாம் கூடும்போது பிரியும் போது அதுக்கு இலக்கணம் இருக்குது, அதனால நிறைய பிழை இருக்குது அப்படின்னாராம். அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு இதெல்லாம் தெரியுமா, தடான்னு காலில் விழுந்து கும்பிட்டு சாமி மன்னிச்சுங்கன்ட்டு ஓடிட்டான். அவர் சொல்றாரு, அகரம்னு சொல்றதுக்குள்ளேயே அந்த அருட்சக்தின்னு சொல்றதுக்குள்ளேயே அந்த ஆன்னு சொன்னா என்னன்னு கேட்டா அகரத்துக்குள்ளேயே ஒகரம் இருக்குன்னு சொன்னார். அகரத்துக்குள்ளேயே ஒகாரம் இருக்கிறது, அகார உகாரம் மகாரம் இதுக்குள்ளேயே இருக்கு. இறைவனுடைய திருநடனத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஆடி உகப்பன அஞ்செழுத்துமேன்னார். அஞ்செழுத்து தான் திருநடனமாக இருக்கின்றது அப்படிங்கிற சொன்னார் இல்லையா ஞானசம்பந்தர் அஞ்செழுத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது. இப்ப சைவ சித்தாந்தம் பேசுறேன் நான். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா நவிலக்கேள் சிட்டன் சிவாய நம என்னும் திரு எழுத்தைந்தாலே அபாயமர நின்றாடுவான். சிவாய நம என்னும் திரு எழுத்து ஐந்தாலே அபாயமர நின்றாடுவான் அப்படின்னார். ஆடும் படிகள் நல் அம்பலத்தான் ஆடலுது நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம்னா வயிறு, கூடும் மகரம் உதரம் வளர் தோள் சிகரம் பகரு முகம் வா முடியா. நம சிவ வந்துருச்சா? இப்ப சிவய நம. இது ஐந்தொழில் செய்கிறானா எப்படி? தோற்றம் துடியதனில், துடினா உடுக்க, தோயும் திதி அமைப்பில், திதினா இந்த சிருஷ்டி திதி அபயகரம், சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம், ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தே உற்ற திரோதம் மறைப்பு, முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு, முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு, நான்றன தூக்கியன்னு அர்த்தம். தூக்கிய திருவடி, தூக்கிய திருவடியே துணை என கொண்டேன்னு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இப்ப ஐந்தெழுத்தின் மூலமாக இறைவன் ஆடுகிறான். அந்த இறைவனுடைய ஆட்டமே ஐந்தொழில்களையும் நடத்துகிறது அப்படிங்கிறது புரிஞ்சிட்டீங்க இல்லையா? நமசிவாய வாழ்க அப்படின்னு சொன்ன ஒரு அடிக்கு இந்நேரம் வரைக்கும் விளக்கம் சொன்னோம் பார்த்தோம். நம சிவய சிவய நம காரணம் சுரந்து, ரெண்டையும் போட்டார் பார்த்தீங்களா? நம சிவய சிவய நம காரணம் சுரந்து அமுதமதை அருளியமை ஆடும் திருவுருவில் மகிழ் எனது தாய் பயந்திடும் புதல்வோனே. சிதம்பர பாட்டு. இந்த பஞ்சாட்சரத்தை சொல்லாதவர்களே இல்லை. நமசிவய பொருளோனே ரசதகிரி பெருமாளேன்னு பாடியிருக்கார் இல்லையா சுவாமி. அப்புறம் என்ன, முருகன் வேறு சிவன் வேறு அல்ல. அதாவது முருகனுக்குன்னு ஒரு சித்தாந்தம் கிடையாது. சைவ சித்தாந்தமே முருகனுக்கு சாரும். ஏன்னா சிவனே முருகனா வர்றார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. நாதன்னு சொல்லக்கூடியது நாதத்தோடு கலந்தவர்களுக்குத்தான் நாதன்னு பேர். நாதம்னு சொன்னா சிவபெருமான்னு அர்த்தம். அதனாலதான் முதல் முதல் ஆதி என்னது? நாதவிந்து கலாதி நமோ நம, அதுதான் ஆதி. அங்கிருந்தா எல்லாம் வந்து ஆகணும். நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். திருமூலருக்கு என்ன பேரு? திருமூல நாதர்னு பேரு. அந்த மாதிரி அருணகிரிநாதர்னு பேர் அவருக்கு சாமிக்கு. நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம் அப்படின்னு திருமூல, அந்த நாதன்னு சொல்லக்கூடிய திருமூல நாதன்னு சொல்லக்கூடிய பேர் அவ்வளோ ஒரு பெருமையான பேர் அவருடைய. அதே மாதிரி அருணகிரிநாதருடைய இயற்பெயர் அருணகிரி, அவ்வளவுதான். முருகன் என்னைக்கு அவருக்கு உபதேசம் பண்ணானோ அன்னையிலிருந்து அவர் அருணகிரி நாதர். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கொஞ்ச நேரம் கூட என்னுடைய நெஞ்சிலே இருந்து நீங்காதவன். அதனாலதான் இடரேனும் தளரேனும் எனதொரு நோய் தொடரேனும் உனகடல் தொழுதேழுவேன். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகடல் தொழுதெழுவேன். ஒரு சின்ன ஒரு துன்பம் வந்தா கூட அந்த இறைவனுடைய பெயரைத்தான் நினைக்கணும். நாம் அந்த மாதிரி நினைக்கிறோமா? வழுக்கி வீடினும் திருப்பெயரல்லால் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம். எந்த நேரமா இருந்தாலும் சரி. அதனாலதான் அந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த சிந்தனையாக இருந்தார். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும், தூங்குற நேரம், தூக்கமில்லாமல் விழித்திருக்கிற நேரம், எந்த நேரமாக இருந்தாலும் அந்த இறைவனுடைய சிந்தனையாக இருந்தார். மீள அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மீளா அடிமை உமக்கே ஆளாயினார். அதாவது இறைவனுக்கே நாம் ஆட்பட்டோம். இந்த ஆன்மாவுக்கு தலைவன் இறைவன், நாம் எல்லாம் ஆள். நாங்கள் என்ன நினச்சிக்கிறது, வசூல் ஆகிறது எப்படியோ ஏதோன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் ராமலிங்க சாமி அவருக்கு விட அவர் நடத்திக்கிறாரு, நம்ம ஒரு கருவி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். மீளா அடிமை உமக்கே ஆளாயின்னு சொல்றார் சுந்தரமூர்த்தி சுவாமி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நெஞ்சில் நீங்காதான் ஏன் சொன்னார் அப்படின்னா, நம்ம சிந்திக்கிறது எங்க நினைக்கிறோம்? மூளை தான் சிந்திக்குது. இது ஹார்ட், இருதயம். நெஞ்சுங்கிறது இதயமும் நுரையீரலும் தான் இங்கே இருக்கு. நடுவில் ஒரு பம்ப் ஒன்று இருக்கு, ரெண்டு பக்கம் ரெண்டு துருத்தி வேலை செஞ்சிட்டு இருக்கு. இதுதான் நெஞ்சு. ஆனால் நம்ம மனம்னு சொல்றது எதை சொல்கிறோம், நெஞ்சுன்னு சொல்றது இங்கே தான் சிந்தனை நடக்கிறதாக நம்ம என்னை நெஞ்சை விட்டு நீங்காதவன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம நினைக்கிறதெல்லாம் எங்கே நினைக்கிறோம்? மூளை தான் நினைக்குது, அறிவு தானே நினைக்குது.